எப்பா தம்பி,
என்ன பாட்டி?
எப்பா தம்பி, இது என்னப்பா ட்ரெஸ்?
இதுவா லோயர் டிஷர்ட் பாட்டி.
என்ன இயரு?
ஆகா சார், நல்ல வேலை என்ன இயருன்னு கேட்டுச்சு, வேற ஏதாவது கேட்டிருக்கணும். டேய் ஏன்டா உனக்கு அவிய மறந்தாலும் எடுத்து கொடுப்ப போல. பாட்டி நீங்க சொல்லுங்க.
என்னத்த தம்பி சொல்ல, தாத்தா அந்த காலத்துல கையில இந்த மாதிரி தான் கட்டியிருப்பாரு. லுங்கி தம்பி லுங்கி. தாத்தா கிட்ட எல்லா கட்டம் போட்ட கையிலயும் இருக்கு. அவர் எல்லா கையிலையும் பத்திரமா வச்சிருப்பாரு. அவர் கையில கட்டிட்டு வர அழகு இருக்கு பாரு, அம்புட்டு அழகா இருக்கும்.
சரி பாட்டி, இருந்தாலும் எங்க ஆக்கா சாருக்கு நீங்க சொல்ல வருவது என்ன?
அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, அந்த கைலிய அழகா கட்டி இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். பைய கட்ட தெரியாதுன்னு சொன்னானா இல்லையான்னு தெரியல, அதை கிழிச்சு பேண்டா தச்சு கொடுத்துருக்காவ. ஏன்பா தம்பி, உனக்கு கைலி கட்ட தெரியாதா?
பாட்டி நீங்க நினைக்கிற மாதிரி இது கையில கிடையாது, இது ஒரு விதமான லோயர்.
என்ன இயரோ ஒன்னும் தெரியல, நீயும் சொல்லி அதை நானும் கேக்குறேன். கைலிக்கு நடுவுல ஒரு தையலை போட்டு காலை விட்டுருக்க, அது பேண்ட் மாதிரி ஆயிருச்சு. என்னத்த சொல்ல, காலை கொடுமடா சாமி.
ஆக்கா சார், இதை விட பங்கமா உங்களை யாராலையும் கலாய்க்க முடியாது. டேய் சும்மாறா, இந்த கிழவி சொல்றத பார்த்தா இதுக்கு மேல லோயரை போட்டாலும் இந்த கிழவி ஞாபகம் தானடா வரும். ஆக்கா சார் சின்ன திருத்தம், கிழவி ஞாபகம் வராது, கிழவியோட தாத்தா ஞாபகம் வரும். ஆக்கா சார் இருந்தாலும் ஒண்ணு சார், நான் மட்டும் தான் அசிங்கப்பட்டுறணும்னு நினைச்சேன். பரவாயில்ல பாட்டி, உங்களுக்கும் கண்டென்ட் வச்சிருக்க. டேய் கண்டென்ட் வச்சதெல்லாம் சரிதான்டா, ஆனா கன்றாவியால வச்சிருக்கு. உண்மையாலுமே இத பார்த்தா லோயர் மாதிரி தெரியலையாடா உனக்கு? சார் ஏன் கணக்கு இது லோயர் மாதிரி தான் தெரியுது, ஆனா பாட்டி சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். டேய் என்னடா கரெக்ட்? இல்ல சார், இந்த ஊர்ல முக்காவாசி பேர் இந்த மாதிரி கட்ட மட்டும் லுங்கி தான் கட்டியிருக்காங்க, அதுதான் பாட்டி சொல்லிச்சு. ஆனா நல்லா சொல்லிச்சு பாட்டி. அங்க ஒருத்தி ஆபீஸ்ல என்ன கழுவி கழுவி ஊத்தியா, இங்க பாட்டி லோயரை என்ன இயர்னு சொல்லி கேவலப்படுத்துது. எல்லாம் என் நேரம்டா, மொத்தம் ஒரே குடும்பத்துல வந்து மாட்டிருக்கேன் பத்தியா? <laughs> சார் அது எல்லாம் உங்களோட அதிர்ஷ்டம். டேய் ஆகாஷ். சொல்லு மச்சான். டேய் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஊருக்கு கிளம்ப வேண்டாமா? கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பீங்கன்னு பார்த்தா இங்க இருந்து ஏதோ பல்ல கட்டிட்டு இருக்கிய. சார் நாங்களும் எடுத்து வைக்கணும் தான் நினைக்கிறோம், ஆனா எங்க மனசு போவாத போவாத இங்க இரு இருன்னு சொல்லுதே. ஓ இரு இருன்னு சொல்லுதா? அப்படின்னா இருந்துட்டு வாடா வினோத்து, ஒன்னும் அவசரம் இல்ல.
இப்ப தம்பி.
பாட்டி.
என்னப்பா உண்மையாலுமா ஊருக்கு கிளம்புறிய?
ஆமா பாட்டி, உண்மையாலுமே தான் ஊருக்கு கிளம்புறோம். கல்யாணத்துக்கு வந்தோம், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஊருக்கு தானே போனோம்.
ஊருக்கு போனோம் தம்பி, அதுக்குன்னு இவ்வளோ சீக்கிரமாவா?
இல்ல பாட்டி, ஆல்ரெடி இங்க 2 days stay பண்ணியாச்சு, அதான் ஆபீஸ் ஒர்க்கும் பார்க்கணும்ல.
தம்பி புரியுது உங்க நிலைமை, இருந்தாலும் உடனே போனோங்கிறீல.
ஸ்வேதா சொன்னா காலையில கிளம்பிடுவாவன்னு நான் சும்மா சொல்லியாலும் நினைச்சேன். ஆனா நீங்க என்னன்னா கிளம்பணும்னு சொல்றிய. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டிய, அதுவும் இல்லாம உங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு.
அதுக்கு
இல்ல தம்பி, இங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் வரைக்கும் வந்து எடுத்து சாமியை கும்பிட்டுட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எங்க ஊர் பிள்ளைகளுக்கு யாருக்கு கல்யாணம் ஆனாலும் அந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் வருவாவ. நீங்க வர முத முத கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வரீங்களா, நீங்களும் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் தம்பி.
அது வந்து பாட்டி, அது இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
தம்பி, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு போறதுக்கு மட்டும் அது இதுன்னு இழுக்க கூடாது. கொஞ்ச நேரம் ஆகுமா, ஒரு எட்டு வந்துட்டு போங்க தம்பி. ஒரு நாள் தானே ஆகும், அடுத்த நாள் கிளம்பி போயிட போறிய.
டேய், கூட ஒரு நாள் தானே, கோயில் வரைக்கும் போயிட்டு போலாம். ம் சரி. ஐயா, நாங்க கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போறோம். ஆல போல் வேல போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருக்கேனே. மாமன் நெஞ்சில் நீ இருக்கியா? டேய், ஐயோ தப்பா பாடிவிட்டேனே. ஆக்கா சார் அப்படி இல்ல, சொப்பன சுந்தரி மனசில் நான் இருக்கேனே. டேய் பைத்தியமாடா நீ. ஆமா சார் பைத்தியம் தான், சொப்பன சுந்தரி மேல பைத்தியம். ஆமா சார், உங்களுக்கு எப்படி ஒரே நாள்ல சிப்ஸ் உங்க ஆளுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி சொப்பன சுந்தரியும் ஒரே நாள்ல யாருன்னு சொன்னா நீங்க நம்பணும். என்ன ஆக்கா சார் நம்புறீங்களா? நம்பலன்னா விடவா போற நாதாரி, நம்பி தொலைற. ஆக்கா சார் நீங்க அப்படி கஷ்டப்பட்டுலாம் ஒத்துக்காதீங்க, இஷ்டப்பட்டு ஒத்துக்கோங்க சார். டேய், இஷ்டப்பட்டு ஒத்துக்கிறதா இருந்தா அவளும் உன்கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுருவேன், பரவாயில்லையா? ஐயோ அக்கா சார் அது மட்டும் வேண்டாம், நீங்க கஷ்டப்பட்டே ஒத்துக்கோங்க.
அம்மா, துவைக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வந்தோமே, எங்க அத? வரும்போது இவாட்ட தானே கொடுத்தோம். எட்டி சொப்பன சுந்தரி.
சொப்பன சுந்தரியா? எடி சேட்டா?
ஆ,
உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்றது ஸ்வப்னான்னு கூடுன்னு, அது என்ன சொப்பன சுந்தரி? ஃபுல் நேம் தான் கூடுவீலோ?
எட்டி இல்ல, அது சொப்புனா வாய்க்குள்ள வரவே மாட்டுது. சொப்பன சுந்தரி தான் கரெக்டா வருது.
ஆமாட்டி, நல்லா காதுல ரீல் சுத்து. சொப்னா அப்படிங்கிற 3 வார்த்தை உன் வாயில வராது. சொப்பன சுந்தரி அந்த 8 வார்த்தை உனக்கு டக்குன்னு வந்துருதுன்னு.
<laughs> ஏட்டி என்னட்டி பண்றது, நானும் ட்ரை பண்றேன், ஆனா அது வர மாட்டுது. நேத்து மட்டும் எங்க பாட்டி கூப்பிடும் போது அமைதியானே இருந்தா. அப்ப மட்டும் ஆ ஊனு அவளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா. இப்ப என்கிட்ட வந்து வம்பு வளர்த்துட்டு இருக்கா.
அதுக்கு பாட்டி கிட்ட போய் சொப்னான்னு கூடுங்கன்னு சொல்லணுமா? முதல்ல அவகிட்ட நான் சொப்னான்னு சொன்னா காதுல வாங்குவாங்களாட்டி, சோப்பு நிறையன்னு கேட்பாவ. அதுக்கு அவ எப்படியும் கொடுத்து போட்டு நானும் விட்டுட்டேன்.
அதுவும் சரிதான், எங்க பாட்டி கேட்டாலும் கேட்கும். சரி, நான் உன்னை சொப்னானே கூப்பிடுறேன்.
அது ஆமா, இப்ப எதுக்கு கூப்பிட்டா?
ஏட்டி, வரும்போது நிறைய துணி அள்ளிட்டு வந்தோம்ல, அதை எங்க வச்சா?
அந்த துணிய அந்த வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு கட்டில் இருந்துல்ல, அதுக்கு மேல வச்சுட்டு வந்தேன்.
என்னது, வேப்ப மரத்துக்கிட்ட இருந்தா கட்டிலுக்கிட்ட வச்சுட்டு வந்தியா?
இது ஆமா, குளிச்சு முடிச்சிட்டு அங்கதானே போய் துணி மாத்துவோம், அதனால அங்கேயே இருக்கட்டும் பத்திரமானு வச்சுட்டு வந்தேன். இங்க வந்து தண்ணியில ஈரமாயிட்டுனா உடுக்கிறது கஷ்டம்ல, அதனால அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
நான் தான் அறவேக்காடுன்னு பார்த்தா இவ அதுக்கு மேல அறவேக்காடெல்லாம் இருக்கா. பைத்தியம், துவைக்க துணி எடுத்துட்டு வந்தா அதை மாத்துறதுக்கு அங்க வச்சுட்டு வந்தாலாமே. என்ன சேட்டா, திருதுப்புன்னு ஏதோ பலமா யோசிக்கிற? இல்ல, வர வர அதி புத்திசாலித்தனமாலாம் யோசிக்கிறிய. இந்த அறிவை எந்த கடையில வாங்கினான்னு யோசிக்கிறேன். ஏடி, நான் எந்த கடையிலயும் வாங்கல. பொதுவாவே எனக்கு அறிவு ஜாஸ்தி தான். ஆமா ஆமா, உனக்கு அறிவு ஜாஸ்தி தான். ஏன்னா துவைக்க கொண்டு வந்த துணி அங்க கொண்டு வச்சுட்டு வந்திருக்கல உடுக்கிறதுக்குன்னு. அறிவு ரொம்ப ஜாஸ்தி. ஏடி, அப்ப அது குளிச்சிட்டு மாத்துறதுக்கு எடுத்து வந்த துணி இல்லையா, துவைக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்த துணியா? எது 5 துணி நான் குளிச்சிட்டு மாத்துறதுக்கு எடுத்து வந்தேனா? எந்த ஊர்ல டீ குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடனே 5 துணி மாத்துவாவ? அட ஆமா, என்ன ஏட்டி, நான் அதை யோசிக்கவே இல்ல டி. வேணும்னா போய் எடுத்துட்டு வருவோமா? ஆ வா, மறுபடியும் தோட்டத்து வாசல் வரைக்கும் போய் அந்த துணியை எடுத்துட்டு மறுபடியும் குளிக்க இங்க வருவோம். போடி, என்னை தூக்கிட்டு அதை வீட்டுக்கு போய் அங்க போய் துவைக்க வேண்டியதுதான். வீட்டுக்கு வந்து அதை நீ துவைச்சு தாரா.
இப்ப தம்பி. ஆ எங்களையா? ஆமாப்பா, உங்களதான். ஆ சொல்லுங்க. இந்த பெரிய ஆபீஸ்ல இருந்துலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்களே கல்யாணத்துக்கு, அவங்க நீங்க தானா? அக்கா சார். என்னடா சார் பாத்தீங்களா சார், நம்மள பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஒருவேளை நம்மளையும் பெரிய செலிபிரிட்டின்னு நினைச்சு பேச வந்திருப்பாங்களா இருக்குமோ? டேய் ஒழுங்கா வாய மூடு. அவிலே ஏதோ மரியாதை கொடுத்து பேச வந்திருக்காவ, ஏன்டா நீ அதை வீணாக்குற? சார் உங்களுக்கு ஒண்ணும் புரியாது, நீங்க அமைதியா மட்டும் இருங்க. ஐயா நீங்க சொன்ன மாதிரி பெரிய ஆபீஸ்ல இருந்து இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காரு நாங்க தான். சொல்லுங்க ஐயா, ஏதாவது ஆட்டோகிராஃப் வேணுமா இல்லைன்னா போட்டோகிராஃப் வேணுமா சொல்லுங்க, நாங்க கொடுத்துடுறோம்.
இவன் இங்க என்ன பண்றானுவ? எடி சொப்னா, இவன் இங்க என்ன பண்றானுவ? யாரு? கொஞ்சம் பின்னாடி பாரு. இவன்களா? ஆமாட்டி, இவன்வ தான். இவன்வ எதுக்கு தோட்டத்துக்கு வந்தான்வ? நம்ம குளிக்க வந்திருக்க மாதிரி அவனும் தோட்டத்து ஓரமா போறதுக்கு வந்திருப்பாங்களா இருக்கும். ஏட்டி, ஏன்டி அவன் மேல அசிங்கப்படுத்துற? என்னதான் இருந்தாலும் எங்க ஆபீஸோட பெஸ்ட் அப்ரசன்டிங் டி அவன்வ.
ஐயா அவன் கிடக்குறான், சொல்லுங்க ஐயா என்ன வேணும்? இல்ல தம்பி, ஒண்ணு விசாரிக்கணும், அதான் உங்ககிட்ட விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். விசாரிக்கணுமா? விசாரிக்கணும்னா ஏதாவது பிரச்சனையா ஐயா? ஐயோ பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி. இப்போ ஒரு பொருளை ஒருத்தர் பயன்படுத்துறாவ, அந்த பொருளை நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட எங்க வாங்குனீங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதனாலதான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்தேன். நானும் உங்களை ஊருக்கு வந்ததுல இருந்து ஒரு 2 டைம் பார்த்தேன், உங்ககிட்ட ஒரு பொருள் நல்லா இருக்கு, அதான் எங்க வாங்குனீங்கன்னு விசாரிக்கலான்னு. அப்படி என்ன பொருளை பத்தி ஒரு விசாரிக்க போறாரு? ஆக்கா சார்.
சார் இவர் என்ன சொல்றாரு? அப்படி எனக்கு தெரியாம என்ன சார் பொருள் வச்சிருக்கீங்க? டேய் எனக்கே தெரியலடா.
ஏடி, இவன் அப்படி என்ன பொருளை வச்சிருந்தானுவ? இத பார்த்துட்டு மாடசாமி ஐயா கேட்டுட்டு இருக்காரு. தெரியலையே. சரி என்ன சொல்றான்வன் பாப்போம்.
ஐயா நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு புரியல, கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி என்ன பொருளை என்கிட்ட பாத்திய?
அதாவது என்னன்னா தம்பி, எங்க ஊர்ல கைலி வாங்குவோம் பாத்துக்கோங்க. அத ஓர அடிச்சு கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியும் ஓர அடிச்சு கட்டினாலும் உடனே அவுந்து வந்துருது தம்பி. 10-15 தடவை அவுத்து அவுத்து கட்ட வேண்டியது இருக்கு. அப்புறம் இந்த வயல் வேலைக்கெல்லாம் போனா தூக்கி கட்டுவோம் பாத்துக்கோங்க. அப்படி தூக்கி கட்டினா கால்ல ஏதாவது கிழிச்சிருது பாத்துக்கோங்க. கரும்பு வெட்ட போனாலோ வயல் வேலைக்கு போனாலோ கால்ல ஏதாவது கிழிச்சிருது. நாங்கெல்லாம் கைலி வாங்கினா அதை ஓர அடிச்சுதான் போடுறோம் தம்பி. பரவாயில்லையே தம்பி, நீங்க அதை பியாண்டு கூட தச்சு போடுறீங்களே. எப்படி தம்பி இந்த கைலில இருந்து பியாண்டு தைக்கிறது? இந்த டெய்லர் எங்க தம்பி இருக்காரு சொல்லுங்க தம்பி.
டேய் அம்மா, ஐயோ. ஆனா ஆக்கா சார், உங்களை வச்சு இப்படி ஒரு பங்கம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார். என்ன சார் உங்க நிலைமை இப்படி ஆயிருச்சு? டேய் அவர்தான் ஏதாவது புரியாம பேசுறாருன்னா நீ இப்படி கிடந்து சிரிச்சுட்டு இருக்க. சார் பின்ன அவர் சொன்னதுக்கு சிரிப்பு தானே வருது, எனக்கு சிரிப்பு தாங்கல சார், அடக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஆனா இருந்தாலும் உங்க நிலைமை இப்படி ஆயிட்டே சார். டேய் அமைதியா இருடா, முதல்ல அவருக்கு புரிய வைப்போம். அவர் வேற எங்கேயோ போய் நம்மள பங்கம் பண்ணிட போறாரு. ஐயா ஆமா ஆமா, சீக்கிரம் அவருக்கு புரிய வைங்க, இல்லைன்னா நம்ம பொழப்பு நாறிடும்.
தம்பி என்னாச்சு தம்பி? டெய்லர் எங்க இருக்காருன்னு தான் கேட்டேன். நீங்க என்னன்னா பதிலே சொல்ல மாட்டீங்க. அந்த தம்பி என்ன உளுந்து உளுந்து சிரிக்காரு? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டானா?
இல்ல இல்ல, நீங்க கரெக்டா தான் கேட்டிருக்கீங்க. டேய் எருமை சும்மா இருடா. இவன் ஒருத்தன் கேப்ல நம்மள கோத்து விடலான்னு பாப்பான். ஐயா ஒரு விஷயம், இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கைலி இல்ல, இதுக்கு பேரு லோயர்.
அதான் தம்பி கைலி.
ஐயா கைலி இல்ல, லோயர் லோயர்.
எது ஐயர் உடைய கேக்குறிய? 4 தெருவுக்கு தள்ளி இருக்கு தம்பி.
ஐயோ ஐயர் வீட்டுக்கு வழிய சொல்றேன்னு நமக்கு திவசம் பண்ணிடுவான் போலயே இருந்தாலு.
தம்பி அதான் ஐயர் ஊர் சொல்லிட்டேன்ல, இப்ப வச்சு அந்த டெய்லர் சொல்லுங்க.
ஐயா அந்த டெய்லர் தானே, நான் ஊருக்கு போய் அந்த அட்ரஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நான் அனுப்புனதுக்கு அப்புறமா அந்த டெய்லர் கிட்ட போய் தச்சு கையிலேயே நீங்க கொடுத்துக்காங்க.
தம்பி என்ன தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்கிய? நீங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி அட்ரஸ் அனுப்புவீங்க?
ஐயா அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. அதான் உங்க ஊர்ல கதிருன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவரோட போனுக்கு அனுப்பி வைக்கிறேன், அவர்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கோங்க.
ஓ கதிர் தம்பி போனுக்கு அனுப்புவீங்களா? அப்போ சரி தம்பி, சரி தம்பி, படிச்சதே படிச்சதே தான்.
ஆனா கிரேட் எஸ்கேப் ஆக்கா சார்.
டேய் பின்ன என்னடா பண்ண? அந்த ஆளுகிட்ட போய் லோயர்னு சொன்னா ஐயர் வீட்டுக்கு வழி சொல்றான். நான் ஐயர் வீட்டை தேடி போய் அடி வாங்கி சாவறதுக்கா? சிரிக்காதடா, நீ வேற தனியா வெறுப்பேத்திக்கிட்டு. நல்ல வேளை யாரும் பாக்கல, பாத்திருந்தா.
ஆமா ஆமா, நாங்களும் பார்க்கல லோயர்.
கடவுளே, இதுக்கு அந்த ஆளு மைக் செட்லயே சொல்லிட்டு போயிருக்கலாம்டா.
எட்டி சொப்பன சுந்தரி, உன்னோட லோயரை எடுத்துட்டு வந்திருக்கியா டி? எட்டி ஸ்வேதா, என்கிட்ட இந்த மாதிரியான மாடல்ல லோயர்லாம் இல்ல டி.
ஆக்கா சார் போங்க சார், என் ஆள் முன்னாடி என்ன இன்சல்ட் பண்ணிட்டியா அக்கா சார்? இத போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல சார். என்னோட டவுசர் வச்சிருந்தேன், அதையாவது உங்ககிட்ட தந்திருப்பீல்ல சார். அதை விட்டுட்டு இந்த லோயர் போட்டு வந்து எல்லாரும் முன்னாடி கேவலப்படுத்தி என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுட்டீங்க சார். டேய் இங்க பாரு, ஏதாவது பேசுன என்னத்த பண்ணுவேனே தெரியாது, தண்ணிக்குள்ள முக்கிட்டு போயிட்டே இருப்பேன். அவள்வ பண்ணதே இங்க டென்ஷனா இருக்கு எனக்கு, இதுல நீ வேற மானம் போயிட்டு மரியாதை போயிட்டுன்னு படா. ஐயோ, ஆகாஷ் சார் வேற மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு, ஒருவேளை கிணத்துக்குள்ள விழுந்து செத்துருவாரோ? அப்படி செத்துக்கிட்டு போயிட்டா மித்ரன் சாருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ ஆகாஷ் சார், விபரீத முடிவு எதுவும் எடுத்துறாதீங்க. என் நாய ஒன்ன கொல்லாம நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன், வந்து தொலை.
நல்லா இருக்குல்ல அந்த இடம், சுத்தி இருக்க அட்மாஸ்பியர்லாம்.
ஆமா, நம்ம இருக்க சைட்லலாம் வெளியே போனா சும்மா அந்த பால்கனி பார்க்கறதோட சரி. இந்த மாதிரிலாம் அங்கே எங்க இருக்கு? இந்த மாதிரி பச்சை பசையா இயற்கையா பார்க்கணும்னா கிராமத்து சைடில் வந்தால் தான் பார்க்க முடியுது. நம்ம இருக்க சைடில் தான் இல்லையே சார்.
அதுவும் சரிதான். ஆனா கொடுத்து வச்சவங்க தானே கிராமத்துல இருக்கவங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லை சார். கிராமத்தில் வாழ்றவங்களுக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அவங்க யோசிப்பாங்க, நம்ம இருக்க இடத்துல அவங்க வாழ்ந்தா நல்லா இருக்குமேனு, நம்ம அவங்க இருக்க இடத்துல நம்ம வாழ்ந்தா நல்லா இருப்போமேன்னு யோசிப்போம். அவ்வளோதான் வித்தியாசம். யார் என்ன யோசிச்சாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் சார் வாழ முடியும்.
பரவாயில்லையே பிரியா, எவ்வளோ பெரிய லாஜிக்கா சிம்பிளா சொல்லி முடிச்சிட்ட.
சார் அப்படிலாம் இல்லை சார், என் மனசுல தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளோதான்.
பரவாயில்ல பரவாயில்ல, மனசுல தோணினாலும் லாஜிக் கரெக்டா தானே இருக்கு.
சார் கிண்டல் பண்ணாதீங்க சார்.
பிரியா கிண்டல்லாம் இல்ல, உண்மையதான் சொல்றேன். சொல்ல போனா எனக்கு கூட 2 நாள் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ஏதோ லேசா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா நம்ம ஆபீஸ்ல இருக்கும்போது அப்படி இருக்க முடியுமா? பல விஷயங்கள் நம்மளோட மூளையில வந்து வந்து போயிட்டு இருக்கோம்.
ஆமா என்ன, அதெல்லாம் இருக்கட்டும் சார். இன்னைக்கு நீங்க ஏன் கூட வந்திருக்கீங்க? உங்க கூட ரெண்டு பேர் இருப்பாங்களா, அவங்களா எங்க?
இது வினோத்தையும் ஆகாஷையுமா சொல்ற?
ஆமா அவங்கள தான். எப்பவுமே அவங்க உங்க கூட தானே ஒட்டிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரலையா அவங்க உங்க கூட?
ஆமா, ஒட்டிட்டு இருப்பான்வ. அவனும் 2 பேரும் எங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்வானே தெரியல. ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா பிரியா, என்னை விட இந்த ட்ரிப்பை அவனை தான் அளவுக்கு அதிகமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆமா சார், நானும் பார்த்தேன். அப்பப்ப ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் உட்காந்து ஏதோ பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா, பிளான் தான் போட்டுட்டு இருக்கானுவ. அந்த பிளான் என்னன்னு தெரிஞ்சா நீ அவ்வளவுதான்.
நான் அவ்வளோதானா சார்? அப்படி என்ன பிளான் போட்டுட்டு இருக்காங்க?
அது என்ன பிளான் தெரியல. பிளான் தெரிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
சார் நீங்க என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்கல்ல, சொல்லுங்க சார், போய் சொல்லாம. அவங்க என்ன பிளான் போட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல்லுங்க சார்.
அப்படிலாம் எதுவும் இல்ல பிரியா, சொல்ல வேண்டிய விஷயமா இருந்தா அப்பவே சொல்லியிருப்பேன். மறைக்கிற அளவுக்குலாம் இது எதுவும் இல்ல.
ஓ அப்படியா, அப்போ சரி.
ஆகா சார், அங்க பத்தில மித்ரன் சார், யாரும் எந்தாலையும் போங்க, நாங்க எங்களோட ரொமான்ஸை கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிரியா மேடத்துக்கிட்ட எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வர்றாரு பத்தில. அவன் காதுல உளனும் மொத்தமா உன்ன காலி பண்ணிருவான். நம்ம மித்ரன் சார்லாம் அப்படி பண்ண மாட்டாரு. இதோ இருங்க மித்ரன் சார். டேய் நீங்க எப்படிறாங்க சார்? நாங்களா சார்? அதாவது என்னன்னா, இருங்க வரேன், வந்து ரகசியமா உங்க காதுல சொல்றேன் சார். நாங்க எப்படி நீங்க போற இடத்துக்குலாம் வரோம்னா, நீங்க இன்னும் சிங்கிளா தான் இருக்கீங்க. நீங்க என்னைக்கு மிங்கிள் ஆகுறீங்களோ அன்னைக்கு நாங்க அங்க இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்க தெய்வ குழந்தைகள். டே வினோத்து, ஆனா ஒண்ணுடா, இங்க வந்ததுல இருந்து உனக்கு வாய் எக்ஸ்ட்ரா இருக்கு. அங்க வா, உனக்கு இருக்கு சார். அது அப்புறம் பாத்துக்கலாம். பிரியா மேடம், பிரியா மேடம், எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு மேடம். நீங்க பேசுறத மித்ரன் சார் தலையாட்டி ஆட்டி கேட்டுட்டு வந்ததை பார்க்கும்போது, டேய் நான் தலையாட்டி ஒண்ணும் கேட்டுட்டு வரல, அவ சொல்றதுக்கு ஊன் தான் சொல்லிட்டு வந்தேன் சார். ரெண்டும் ஒண்ணுதான் sir. Priya madam, sorry madam, sir குறுக்க குறுக்க வந்து எல்லாத்தையும் குழப்பி விட்டுறியாரு. நீங்க பேசுறத மித்ரன் சார் கேட்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு மேடம்.
பாட்டா? என்ன பாட்டு?
இந்த பாட்டு தான் மேடம். இந்த பாடுற இருங்க. சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன்.
விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன். உன்னுடலில் நான் ஓடி உள்ளங்கையை தேடுவேன்.
டேய் வினோத்து சார், நீங்களே ஒரு நிமிஷம் ரசிச்சு தானே பாட்டை கேட்டீங்க அட்மிட் போட்டதுக்கு. இப்ப எதுக்கு சார் என்கிட்ட வரீங்க? வினோத் வினோத்னுட்டு நம்மளும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்க ரொமான்ஸை வெளிவர வைக்கலான்னு பார்த்தா ஃபுல் ரொமான்ஸை பண்ணிக்கிட்டு பிசிக்கல் டச் பண்ணுவாராம், பார்வையாலேயே குடும்பம் நடத்துவாராம், அப்புறமா வினோத்து பாராம், எல்லா வேலையும் நம்ம எதுக்கணுமா சார்? இது எங்க சார் நியாயம் இருக்கு? நீங்க சொல்லுங்க பாப்போம். டே வினோத்து, ஒழுங்கா ஓடிடு வாய் பேசாம. ஐயோ சிங்கம் களையறங்கிருச்சே, இதுக்கு மேல நம்மளால வாய் பேச முடியாது. அக்கா சார், நம்ம ஓடிட வேண்டியதுதான். ஆமா பிரியா, இங்க எதுக்கு இப்போ வந்தோம்?
அது வந்து சார் என்னன்னா, ஸ்வேதாவோட பாட்டி சொன்னாங்க இங்க தான் துணி துவைச்சிட்டு குளிப்பாங்களா, அதனால தான் இங்க வந்தோம்.
எது இங்கயா?
ஆ ஆமா சார், இங்க தான்.
பிரியா, இங்க எப்படி பிரியா குளிக்க முடியும்? எந்த ஒரு மறைவான இடமும் இல்ல, இங்க எப்படி பிரியா குளிப்பாங்க?
சார் அதெல்லாம் அவங்களுக்கு ஏத்தாப்புல ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிப்பாங்களா இருக்கும். அதுவும் இல்லாம இங்க யாரும் ஜென்ஸ் வர மாட்டாங்களா இருக்கும்.
ஜென்ஸ் வரமாட்டாங்கன்னா? ஆனா இவன் அங்க தானே பிரியா இருக்கான்வ. அப்போ இவனெல்லாம் ஜென்ஸ் இல்லையா பிரியா?
சார் அப்படி சொல்ல வரல, நான் இங்க குளிக்க வரல சார், சும்மா இதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். அவங்க வேற மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிப்பாங்களா இருக்கும்.
நீ சொல்றத பார்த்தா இங்க வேற யாராவது குளிச்சிட்டு இருக்காங்க போலயே. இவன வேற இங்க இருக்கான்வ.
தெரியலையே சார், ஆனா பாட்டி இப்படிதான் சொன்னாங்க, நாங்க இங்க துணி துவைச்சிட்டு குளிப்போன்னு. பிரியா மேடம். ஏ ஸ்வேதா, ஏ எங்கடி உனக்கு காலையில இருந்து ஆளே காணல. நானும் வருவா வருவான்னு பார்த்தேன். ஆள் வந்தா மட்டும் பார்க்கவா போறீங்க? உங்களுக்கு தான் தனி ஆள் கிடைச்சிருச்சே, நீங்க இனிமேல் எப்படி என்ன தேடுவீங்க?
ஏமா ஸ்வேதா, நீ இவ்ளோ வாய் பேசுவியா? ஆபீஸ்ல நீ இவ்ளோ வாய் பேசுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஊருக்கு வந்ததுல இருந்து உன் வாய் எப்ப மூடும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி கலாச்சு தள்ளிட்டு இருக்க.
பெரிய முதலாளி, நீங்கள் ஒரு கருத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். அவரவர் அவர் இனத்தோடு சேரும் பொழுதுதான் அவர்களுடைய சுயரூபம் வெளிவரும்.
ஏம்மா போதும் சாமி விளக்கம்.
பெரிய முதலாளி அப்படி இல்ல. இப்போ பக்கத்துல என்ன இருக்கு? இந்த தண்ணி இருக்கா? இத வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த தண்ணில நிறைய மீன் இருக்குது. அதுல ஒரு மீனை புடிச்சு நம்ம இப்ப தரையில விட்டோம்னு வச்சுக்காங்களா, அந்த மீன் என்ன பண்ணும்? தத்தி தத்தி போகும் தரையில. இதே இது அந்த மீனை தூக்கி மறுபடியும் அந்த தண்ணிக்குள்ள போட்டு பாருங்க, எப்படி நீச்சல் அடிச்சு போகுதுன்னு. அந்த மாதிரிதான் இந்த ஸ்வேதா. நான் அந்த ஆபீஸ்க்குள்ள இருக்கும்போது தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த ஆபீஸ்ல இருந்து வெளி வந்து இந்த ஊர்ல இருக்கேன். அதுவும் இல்லாம இது நான் பிறந்து வளர்ந்த ஊரு. அதனால இந்த ஊர்ல நான் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன் சார், நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ நீ ஆபீஸ குளங்கிறியா குட்டங்கிறியா?
ஐயையோ, பெரிய முதலாளிக்குள்ள இருக்க எம்ட வெளிவர ஆரம்பிச்சிட்டானே. இதுக்கு மேல நம்ம வாயை திறந்தோம் நம்ம கதை கந்தலாயிரும். நம்ம திரும்பி பக்கம் ஓடிட வேண்டியதுதான். சார் நீங்க ஒண்ணு டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க பிரியாவை ஃபோக்கஸ் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பிரியா, இவகிட்ட எல்லாம் எப்படி பேசுற?
<laughs> நீங்க வினோத் அண்ணா கிட்ட எப்படி பேசுறீங்களோ அப்படிதான் நான் இவகிட்ட பேசுறேன்.
அதுவும் சரிதான்.
சரி சார், நான் அவ்வளோ கூட போய் இருக்கட்டுமா?
சரி போ, நான் அவனும் என்ன போய் பாக்குறேன்.
ஆ okay sir. ஏ பிரியா பாத்து வா, பாசிலா இருக்கோ வழுக்கோ, நாங்களே பார்த்து தான் நிக்கிறோம். ஆ பார்த்து தான் வரேன். எடி அங்க கால் வைக்காத, அங்க வழுக்கும்.
பிரியா பாத்து போ, வலிக்கிறானே.
ஆ இடி பிரியா, பாத்து பாத்து.
அடி மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன். அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவு கணங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். எல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலியோ.
முடிஞ்சுச்சா? மொத்தமா தோழி முடிஞ்சு. இந்த கடவுள் ஊருக்கு வந்ததுல இருந்து மொத்த பிசிக்கல் டச்சையும் மித்ரன் சாருக்கும் பிரியா மேடத்துக்கு தான் எழுதி வச்சிருக்காரு போல. இம்மா நேரம் இந்த படிக்கட்டுக்கிட்ட நானும் தானே சார் நின்னேன், எனக்கு ஒரு பிசிக்கல் டச் நடந்துச்சா? டேய் பின்ன என்ன ஆகாஷ் சார், இவ்வளவு நேரம் ஒருத்தி தண்ணிக்குள்ள கிடந்து கும்மாளம் அடிச்சிட்டு இருந்தா, அவளும் எப்ப வலிக்கு விடுவா, நானும் போய் பிடிக்கலான்னு இருந்தேன். ஆனா இந்த பிரியா மேடம் லைட்டா அந்த கல்லு பக்கத்துல காலை வச்சதுக்கே வலிக்கு விழுந்துட்டாவுமா. மொத்தத்துல இவங்க மட்டும் தான் உழணும், மித்ரன் சார் தான் பிடிக்கணும்னு தலையில தெரிஞ்சிருக்கு போல. யாரெல்லாம் வலிக்கு விழுறதுக்கு சான்ஸே கிடையாது போல சார். டேய் பொங்காத.
லாலே லாலே லாலா.
சாரி பிரியா.
சாரியா? ஏன் சார் என்ன சாரிலாம் கேக்குறீங்க பொண்டாட்டி கிட்ட? எங்களுக்கெல்லாம் இப்படி வலிக்க விழுந்து புருஷன் பிடிக்கிறதெல்லாம் எப்படி ஒரு கொடுப்பனை தெரியுமா சார்? ஆனா நீங்க என்ன சாரி கேட்டுட்டு இருக்கியா? ஐயையே.
இம்மா இது உங்களுக்கே ஓவரா இல்லையா? பொண்டாட்டி உளுந்துட்டா புருஷன் புடிச்சிட்டு இருக்கான், அதை பார்த்து ரசிக்கிறதே முத தப்பு, அதுக்கு கமெண்ட் அடிக்கிறது அடுத்த தப்பு, அதுலயும் கோரஸ் மியூசிக் ஒண்ணு பாடுனீங்க பாத்தீங்களா, அது அதை விட பெரிய தப்பு.
சார் சார் நிப்பாட்டுங்க. நீங்க என்ன தப்பா அடிக்கிட்டே போறீங்க?
பின்ன உண்மையை தானே சொல்ல முடியும். முதல்ல ஒரு விஷயம் தெரியாதனமா நடந்துருச்சுன்னா அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி நகர்ந்து போயிடணும். இப்படி உட்காந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்க கூடாது. அதுலயும் ஹைலைட்டு அந்த கோரஸ் பாட்டு இருக்கு பத்தியா?
ஏட்டி இவருக்கெல்லாம் கரைச்சு ஊத்துனாலும் ரொமான்ஸ் வராதோ?
ஏ பைத்தியக்காரி, எங்க பெரிய முதலாளி இப்பதான் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு, நீ அதுக்குள்ள ரொமான்ஸ் அளவுக்குலாம் போவாத.
ஆகா சார் பாத்திலா ஏன் ஆளு மித்ரன் சார் திட்டிட்டு இருக்காரு. இருங்க சார், நான் மித்ரன் சார் என்னன்னு பாத்துட்டு வரேன். மித்ரன் சார் இதோ வந்துட்டேன். ஐயோ இவனா? அப்ப பாத்துட்டானா இதெல்லாம் வந்து என்ன கலாய்க்க போறானோ?
தந்தன தந்தன தாளம் வரும், புதுராகம் வரும், சந்தன மல்லிகை வாசம் வரும். டேய் புழு சட்டை, உன்னை என்ன வெயிலுக்கு கருவாடு காய வைக்க என் கையில கொடுத்திருக்காவ? ஏற்கனவே மதில் மேல ஏறி நின்னு ஒரு நாள் ஃபுல்லா கருவாடு மாதிரி காஞ்ச, பத்தாதுன்னு நான் தூக்கி வச்சு உன்னை காய வைக்கணுமோ? சொல்லு புழு சட்டை, வாயை திறந்து சொல்லு, அதையும் செஞ்சிடுறேன். வீட்ல போய் கொஞ்சம் மிளகு வத்தல் இட்டு வந்து உடம்பு ஃபுல்லா ராவி காய வச்சு உரிச்சு விட்டுறியே. வந்து ஏறி உட்கார்ந்திருக்கத பாரு, கண்ணு முன்னு தெரியாம. டேய் இறங்குடா. என்ன லுக்கு, ஒழுங்கா திரும்பி பார்க்காம ஓடிரு.
ஏன் மித்ரன் சார், நீங்க பிரிய மடத்தை கீழே விழாம புடிச்சா அது ரொமான்ஸ்ல வருது. அப்ப என்ன இவ புடிச்சா அது ரொமான்ஸ் லிஸ்ட்ல தானே சார் வரணும். டேய் சரி விடுங்க சார், ஓர வஞ்சனை பண்றதுல ஏன் தான் இப்படி இருக்காவளோன்னு தெரியல.
டேய் கருவாடே.
ஏமா போமா, இவ வேற விட்டா காய வச்சிருவா போல.